ஆடி முடியாடும் காவில் ஆட்டப்பூ மலரே வட்டப்பூ முடியாடும் காவில் தெச்சி வழகே பூ முடியாடும் காவில் ஆட்டப்பூ மலரே வட்டப்பூ முடியாடும் காவில் தெச்சி பூ அழகேரு நேருணரணு காவிலம்மையுணரே தேருரயணு நேரு அடிப்பூ முடியாடும் காவில் ஆட்டப்பூ மலரே வட்டப்பூ முடியாடும் காவில் காவி தச்சிப்பூவழகே செம்பட நிறமா ஆடும் கண்ணகி மீனச்சூடிலும் ஏழகு வர்முடியாடு பொன் கதிரி பட்டு நூறழகு பச்சப்பொன் குருதோல கண்ணி ஆடும் பூ பூகூடச்சேலகு தன்னாரம் பாடணக்காவில் ிங்கள் கலச்சார்த்தும் நல்லச்சன் பாரில் சேர்த்தே என் நாடு உணர்த்தி என்ம்மே அடிப்பூ முடியாடும் காவில் ஆட்டப்பூ மலரே வட்டப்பூ முடியாடும் காவில் தெச்சி பூவழகே அடிப்பூ முடியாடும் காவில் ஆட்டப்பூ மலரே வட்டப்பூ முடியாடும் காவில் தெச்சி பூவழகே